கனம் சபாநாயகர் அவர்களே, இந்த தீர்மானத்துக்கு விரோதமாக நான் பேச வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருப்பதை காண்கிற போது நான் ஒரு புறத்தில் சந்தோஷம் அடைகிறேன், மற்றொரு புறத்திலோ துக்கப்படுகிறேன். ஏன் துக்கப்படுகிறேன் என்று கேட்டால், பழைய காங்கிரசுக்காரனாகிய நான் இந்திய நாட்டுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு காங்கிரஸ் மகாசபை செய்துள்ள தியாகங்களை எல்லாம் பங்கு கொண்டவன் நான். அந்த காங்கிரஸ் மகாசபையினிடத்தில் இன்று காங்கிரசுக்காரர்கள் எவ்வளவு பக்தி காட்டுகிறார்களோ அதை விட அதிகமான மரியாதை என்னுடைய மனசாட்சி சொல்கிறபடி வைத்திருக்கிற நான் அந்த காங்கிரஸ் மகாசபை மீது நம்பிக்கை தீர்மானத்தை கோரும்போது அதற்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் வருடத்தில் ஓட்டு அளிக்க வேண்டியிருக்கிறதே என்ற ஒரு காரணத்துக்காகத்தான். என்றாலும் காங்கிரஸ் மகாசபையானது என்ன நல்ல காரியங்களை செய்திருந்த போதிலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இருந்த காங்கிரஸ் வேறு, அதன் கொள்கை திட்டங்கள் வேறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் வருடத்திலே காங்கிரசுக்காரர்கள் என்று சொல்லி கொள்பவர்கள் செய்யும் காரியங்கள் வேறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலே என்னை தேர்தலுக்கு நிற்கும்படி நான் அட்கா கமிட்டிக்கு மனு போடாவிட்டாலும் கூட நீதான் தேர்தலுக்கு நிற்க வேண்டும் என்று வற்புறுத்திய காங்கிரஸ் மகாசபை வேறு, இன்று காங்கிரசுக்காரர்கள் என்று சொல்லி கொள்பவர்கள் அவருடைய நடத்தையும் வேறு. நாட்டுடைய மக்கள் நலனை கருதியே அகிம்சா தர்மத்தில் பாடுபட வேண்டும் என்று உபதேசித்த காங்கிரஸ் மகாசபை வேறு, இன்று பலாத்காரத்தில் மறைமுகமாக கபடமாக இறங்கி மக்களுக்கு இழைத்துக் கொண்டிருக்கும் தீமைகள் வேறு. காங்கிரஸ் மகாசபை என்னென்ன நன்மைகளை செய்ய போகிறது என்று எதிர்பார்த்தார்களோ அது வேறு. ஆனால் சென்ற ஐந்து ஆண்டில் காங்கிரஸ் ஆட்சியினால் மக்கள் அடைந்த துன்பங்கள் நஷ்டங்கள் வேறு. காங்கிரஸ் கட்சியால் தேர்தலுக்கு நிற்க தேர்ந்தெடுக்கப்பட வேண்டுமென்றால் ஒவ்வொரு மெம்பரையும் பொறுக்கி எடுத்த காலம் வேறு. ஆனால் எந்தெந்த இடத்தில் தங்களுக்கு சாதகமான ஆட்கள் இருக்கிறார்கள், எந்தெந்த இடத்தில் முனிசிபல் சேர்மனாகவோ ஜில்லா போர்டு பிரசிடண்டாகவோ வரக்கூடும் என்ற சுயநலத்தோடு ஒருவர் மற்றொருவரால் நம்மை நன்மை அடைய வேண்டும் என்ற கருத்தோடு காங்கிரஸ் துரோகிகளையும் கங்காணிகளையும் ராஜாக்களையும் சர்கைகளையும் மெம்பராக நிற்க வைக்க பொறுக்கி எடுக்கும் இன்றைய காங்கிரசின் யோக்கிய பொறுப்பற்ற நடத்தை வேறு. பொதுமக்களை காங்கிரஸ்காரர்கள் நினைப்பது போல் ஏமாற்றுவது சுலபமான காரியமல்ல. பொதுமக்கள் விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் செய்யும் காரியத்தில் நன்மை தீமையை உணர்ந்து அந்த காரியத்தை செய்யக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு அதிகரித்து விட்டது. அதனால் காங்கிரஸ் கமிட்டிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களையும் கூட அவர்கள் சீர்தூக்கி பார்த்தே ஓட்டு போடுகிறார்கள்.
அப்படி அவர்கள் யோக்கிய பொறுப்பற்ற காங்கிரஸ்காரன் அல்லாத, ஆனால் ஐம்பத்தி இரண்டாம் வருஷத்திலே காங்கிரஸ் கமிட்டியால் காங்கிரசுக்காரன் என்று சீல்குத்தி தேர்தலுக்கு நிற்க வைக்கப்பட்டிருக்கும் ஒரு நபருக்கு எதிராக ஓட்டு போட்டு அவர்களை தோற்கடித்து விட்டால் உடனே ஜனங்கள் செய்தது மகாத்மா காந்திக்கு செய்த துரோகம் என்று கூக்குரலிடுகிறார்கள். காங்கிரசுக்காரன் அல்லாத யோக்கிய பொறுப்பற்ற ஒரு நபரை தேர்தலுக்கு நிற்க காங்கிரஸ் கமிட்டி தேர்ந்தெடுத்ததே அவமானமான செயல் என்று மறந்து விட்டார்கள், மறந்து விடுகிறீர்கள். அவருக்கு எதிராக ஓட்டு போட்ட ஜனங்கள் உத்தமர் ஜவஹர்லால் நேருவுக்கு துரோகம் செய்துவிட்டதாக ஓலமிடுகிறார்கள். தேர்தலிலே ஒரு யோக்கிய பொறுப்பற்ற நபர் பணத்தை கொடுத்து காங்கிரஸ் முத்திரையை குத்தி கொண்டு தேர்தலிலே நின்று தோற்று போய்விட்டால் அது மகாத்மா காந்திக்கு ஏற்பட்ட தோல்வி, ஜவஹர்லால் நேருக்கு ஏற்பட்ட தோல்வி என்று சொல்லிக்கொள்ள உங்களுக்கு வெக்கமா இல்லையா என்று அந்த பக்கம் உள்ளவர்களை பார்த்து கேட்கிறேன். இது மிகவும் இழிவான அவமானகரமான செய்கை என்பதை அந்த பக்கத்தில் இருப்பவர்கள் உணராமல் இருக்க முடியாது. அவர்களுக்கு உண்மையிலேயே ஆச்சாரியார் சொல்கின்ற மனச்சாட்சி இருக்குமேயானால் அதற்கு அடுத்தாற்போல் மற்றொரு விவரத்துக்கு வர வேண்டும். எப்படி இருந்த போதிலும் நாங்கள் கவர்மெண்ட் நடத்த வேண்டும். நாங்கள் சென்ற காலத்தில் எவ்வளவோ சிறிய சிறிய குற்றங்களை எல்லாம் செய்திருந்த போதிலும் வருங்காலத்தில் எவ்வளவோ பெரிய பெரிய நன்மைகளை எல்லாம் செய்ய திட்டம் போட்டிருப்பதால் நாங்கள் தான் மீண்டும் சர்க்காரை நடத்த வேண்டும் என்று சொல்வது மிகவும் புத்திசாலித்தனமான வாதம். ஆனால் மற்றவர்களுக்கு சர்க்காரை நடத்த முடியாது என்று சொல்வதோ, மற்றவர்களுக்கு பேச தெரியாது, வாதாட தெரியாது என்று சொல்வதோ அறிவுக்கு பொருந்தி இருக்காது. ஆண்டவன் அருளால் நான் ஊமையும் அல்ல, நான் நன்றாக பேசுவேன், ஆங்கிலத்திலும் பேசுவேன், தமிழிலும் பேசுவேன். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் வருஷத்திலிருந்து கணம் ராஜகோபாலாச்சாரியாரே மகாசான, அதாவது மாகாண பிரதமராக கொண்ட, அதாவது முதலமைச்சராக காங்கிரஸ் மந்திரி சபை பதவியில் இருந்த காலம் வரையிலும் நான் ஒரு வார்த்தை கூட பேசியது கிடையாது, ஒரு கேள்வி கூட கேட்டதும் கிடையாது. ஏன்? அதன் காரணத்தை யாரும் ஆராயவில்லை. ஆனால் இன்று காங்கிரஸ் நண்பர்கள் என்னை பற்றி இழிவாக தேர்தலில் பிரச்சாரிக்கும் போது முத்துராமலிங்க தேவரை ஒன்றும் பெரிய ஆளாக எண்ணிவிட வேண்டாம், சட்டசபையில் ஒழுங்காக நாலு வார்த்தை கூட பேசத் தெரியாது, மேடையிலே வேண்டுமானால் சண்டை பிரசண்டமாக பேசுவாரே தவிர சட்டசபையிலே வாயே திறக்க தெரியாது, அவரை தேர்ந்தெடுத்து என்ன செய்வது என்பதெல்லாம் பேசிய விஷயங்கள் எனக்கு தெரியாதது அல்ல.
ஆனால் எந்த நிலையில் சட்டசபையில் பேசாமல் இருந்தேன்? பேசத் தெரியாதவனா? பேசுவதை புரிந்து கொண்டு பதில் சொல்ல தெரியாதவனா? அப்போது ஏன் பேசாமல் இருந்தேன் என்பதை யாராவது யோசித்து பேசினார்களா என்பதை கவனிக்க வேண்டும். நான் ஏன் பேசாமல் இருந்தேன்? அகிம்சா மூர்த்தியாகிய காந்தியின் பிரதம சீடராகிய ஸ்ரீமான் ராஜகோபாலாச்சாரியார் என்னும் ராஜாஜி மாகாண பிரதமராக, அதாவது முதலமைச்சராக இருக்கிற போது இருந்தபோது அவருக்கு பிடித்தமான நண்பரை பற்றி எதுவும் கேள்வி கேட்கவோ மறுத்து பேசவோ உரிமை மெம்பர்களுக்கு கிடையாது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலே நடந்த தேர்தலிலே காங்கிரஸ் கட்சியின் சார்பாக பிரச்சாரம் செய்ததற்கு ஆள் கிடையாது. ராமநாதபுரம் ஜில்லா ராஜா சார் அண்ணாமலை செட்டியாரும் அவருடைய திருக்குமாரனான முத்தையா செட்டியாரும் உள்ள தொகுதியிலேயே அவர்களுடைய படைபலம், பனைபலம், ஆங்கிலேய துணைத்தனத்தின் சிநேக பலம் இவ்வளவையும் கொண்டு அவர் அந்த பகுதியிலேயே அவருக்கு எதிராக காங்கிரஸ் பிரச்சாரத்துக்கு வருபவர்களை ஒரு ஆட்டு ஆட்டி வைத்துக் கொண்டு இருந்தார். அதையும் மீறி, அவர் செல்வாக்கை மீறி பிரச்சாரத்திற்கு சென்ற காங்கிரஸ்காரர்கள் ராஜா சார் அண்ணாமலை செட்டியாருக்கு எதிராக பேசுகிற போது போலீஸ்காரர்களால் இழுத்து தள்ளப்பட்டு அவமானம் செய்யப்பட்டார்கள். அந்த போலீஸ்காரர்களின் அக்கிரமமான செய்கைக்கு, அவமானகரமான இழிவான செயலை செய்த அந்த போலீஸ்காரர்களுக்கு தக்க தண்டனை கொடுக்க வேண்டும் என்று எங்கள் உள்ளம் குமுறியது. அந்த பிராந்தியத்தின் அப்பொழுது டில்லி சட்டசபை மெம்பராக இருந்த கணம் சத்தியமூர்த்தி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்கு போன பொழுது ஒரு சப் இன்ஸ்பெக்டர் கையில் ரிவால்வருடன் வந்து, நீங்கள் பேசினால் கலகம் ஏற்படும், ஆகையால் பேசக்கூடாது என்று தடுத்து மேடையை விட்டு இறங்கி செய்தார். அந்த அளவுக்கு போலீஸ் பலாத்காரம் தலைவிரித்தாடியது. பிரஜா உரிமை இருந்த இடம் தெரியாமல் மறைந்தது. அப்பொழுது நான் அங்கு சென்று ஒவ்வொரு இடங்களிலும் போலீஸ் மிரட்டலை மீறி பிரசங்கம் புரிந்து காங்கிரஸை இயங்கச் செய்ய வேண்டியதாக இருந்தது. அன்று ராஜா சார் அண்ணாமலை செட்டியார் தொகுதியிலே தேர்தல் பிரச்சாரம் செய்ததற்கு ஆள் இல்லாத நிலைமை இருந்தது. அந்த நேரத்தில் என் உயிரையும் மதிக்காமல் அந்த இடத்திற்கு தேர்தல் பிரச்சாரம் செய்ய சென்றபோது போலீசாரால் காங்கிரசுக்காரர்கள் அவமானம் செய்யப்பட்டார்கள் என்பதை கேள்விப்பட்டேன். அதனால்தான் கணம் ராஜாஜியை பிரதமராக கொண்ட காங்கிரஸ் மந்திரி சபை சென்னை மாகாணத்தில் ஏற்பட்ட உடனேயே அந்த தொகுதியில் போலீசாரால் காங்கிரசுக்காரர்களுக்கு இழைக்கப்பட்ட அவமானத்தை விசாரிக்க வேண்டும் என்பதற்காக முதன் முதலில் நான் ஒரு கேள்வி எழுதி அனுப்பினேன். அந்த கேள்வி முதலில் பார்ட்டிக்கு அனுப்பப்பட வேண்டும். பார்ட்டியினுடைய அனுமதியின் பேரில்தான் அந்த கேள்வி பின் அசம்பிளி செக்ரட்டரிக்கு அனுப்பி வைக்கப்படும். என்னென்ன விதங்களிலெல்லாம் மெம்பர்களை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறார்கள், கட்டுப்பாடு இருக்க வேண்டும் என்பது வாஸ்தவம்தான். கட்டுப்பாடு இல்லாவிட்டால் எந்த பார்ட்டியும் வெற்றிகரமாக இயங்க முடியாது.
ஆனால் கட்சியின் தன்மானத்தை காக்க, கட்சிக்கு ஏற்பட்ட அவமானத்தை துடைக்க வேண்டும் என்ற துடிப்போடு கொண்டு வரப்பட்ட நியாயமான ஒரு கேள்வி தலைவர் ராஜாஜிக்கு வேண்டிய ஒரு நபரை பற்றியது என்ற காரணத்துக்காக கட்சியின் கௌரவத்தை மறந்து, கட்சியின் நலனை மறந்து அதை வரவிட முடியாதபடி கட்டுப்படுத்தி வைப்பதென்றால் அது மிக அவமானகரமானதாகும். நான் அனுப்பிய கேள்வியும் அப்படித்தான் இருந்தது. அதிலிருந்து நான் எதுவும் பேசுவதில்லை என்று தீர்மானித்து விட்டேன். சட்டசபையின் தலைவருக்கு, கட்சியின் தலைவருக்கு நான் காங்கிரஸ் சட்டசபை மெம்பர் என்ற முறையில் காங்கிரசுக்கு விரோதமாக போலீசாரின் உதவியை கொண்ட ராஜா சார் அண்ணாமலை செட்டியார் செய்த அக்கிரமங்களை விசாரிக்க வேண்டும் என்று நான் அனுப்பிய கேள்வியை இந்த மகாபுருஷர் ஸ்ரீமான் ராஜ கோபாலாச்சாரியார் தானே கடவுளின் அவதாரம் என்று சொல்ல நாவு நடுங்காத அவதார புருஷர் ராஜாஜி என்ற ராஜ கோபாலாச்சாரியார் தனக்கு ராஜா சார் அண்ணாமலை செட்டியார் வேண்டியவர் என்ற காரணத்திற்காக அந்த கேள்வியை கேட்கக்கூடாது என்று தடுத்து விட்டார். மானம் போன காங்கிரஸ் சபையின் அங்கத்தினர் என்ற அவமான சீட்டை தாங்கிக் கொண்டு நான் அன்று முதல் மந்திரி சபை கலைகிற வரையில் பேசுவதில்லை என்று தீர்மானித்து விட்டேன். அப்படியே பேசாமலும் இருந்தேன். இதுவும் இந்த மகானுவாவா பாவரின் அடக்குமுறைதான். தன்மானம் போன காங்கிரசின் மானம் கப்பலேறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இரண்டு வருஷம் மௌனம் சாதிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டு விட்டது. அன்று எதிர்த்தரப்புக்கு போகலாம் என்றால் அன்றோ எதிர்த்தரப்பு அரசியலே கிடையாது. அந்த நிலைமை இருந்து கொண்டிருக்கிற போது அதற்கு பின்னால் காங்கிரஸ் கொள்கைக்கு துரோகம் செய்துவிட்டு வெள்ளையனோடு கூடி குழுவி பேசப்போகும் சமஷ்டி திட்டம். இந்த திட்டம் முறிந்த பின்னர் தான் அதற்கு புறம்பாக பல விஷயங்களை ஒப்புக்கொள்ள அவர்கள் வற்புறுத்தப்பட்டனர். அப்போதுதான் ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வர வேண்டும் என்பதான ஒரு தீர்மானம் மாகாண காங்கிரஸ் கமிட்டியில் நிறைவேறியது. சி ஆர் தாஸ் காலத்தில் இதே ராஜாஜி முதலில் தேர்தலுக்கு யாரும் நிற்கக்கூடாது என்று சொன்னார். சட்டசபைக்கு போக வேண்டும் என்று யாரும் விரும்பக்கூடாது என்று. அது ஒரு மாயவலை, விபச்சாரம் செய்யும் விடுதியை போன்றது, பாபகரமானது என்பதாகவெல்லாம் அதற்கு எதிராக பிரச்சாரம் செய்யப்பட்டது. ஆனால் சி ஆரும் புதுக்கோட்டை சத்தியமூர்த்தி ஐயருமாக தேர்தலுக்கு நிற்க வேண்டும் என்பதற்காக தீர்மானம் செய்தவுடன் என் பிராந்தியத்திலே தேர்தலுக்கு என்னை தவிர வேறு ஆள் நிற்க முடியாது என்று சொல்லி எனக்கு தேர்தலுக்கு நிற்க டிபாசிட் கட்டுவதற்காக ரூபாய் இருநூத்தி ஐம்பது தந்தி மணியார்டரில் வந்தது காங்கிரஸ் கமிட்டியிடமிருந்து. அட்கா கமிட்டியை நான் கேட்கவில்லை. தேர்தலில் போட்டியிடுகிற போது காங்கிரஸ் மக்களிடம் என்ன சொல்லி ஓட்டு வாங்கிற்று என்பதை எல்லோருக்கும் புரிய வேண்டும் என்பதற்காக ஆங்கிலத்திலே சொல்கிறேன். We are not going to work the Constitution, we are to wreck it, so please vote for us. That was the Congress election manifesto in nineteen thirty seven. நாங்கள் கான்ஸ்டிடியூஷன் படி வேலை செய்ய போகவில்லை, அதை உடைக்கவோ போகிறோம். ஆகையால் எங்களுக்கு ஓட்டு போடுங்கள் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலே ஒவ்வொரு வாக்காளரிடமும் காங்கிரஸ் சென்று ஓட்டு கேட்டது. பிரிட்டிஷாரோடு சேர்ந்து ஒத்துழைக்கப் போகிறோம் என்று ஓட்டு கேட்கவில்லை. ஆனால் ஓட்டு பெற்று வெற்றி பெற்று உள்ளே வந்தவுடன் நடந்தது என்ன? பதவிக்கு வந்தவுடன் கான்ஸ்டிடியூஷனை உடைக்கப் போகிறார்கள் என்று நினைத்தார்கள். ஆனால் உடைத்தார்களா? இல்லை. காங்கிரஸ் சர்க்கார் பதவிக்கு வர வேண்டும் என்று தன் உயிர், உடல், பொருள் யாவையும் தியாகம் செய்து உறுப்பினர்களின் மண்டைகளைத்தான் உடைத்தார்கள், கை கால்களைத்தான் உடைத்தார்கள். கடவுள் அவதாரம்தான் என்று சொல்லிக் கொள்கிற கிருபா கடாட்சம் மிக்கவரான நமது ஸ்ரீமான் ராஜாஜி என்னும் ராஜகோபாலாச்சாரியாரின் தலைமையில் நடந்த காருண்யமிக்க காங்கிரஸ் சர்க்கார் அவ்வாறு செய்வது மிகவும் தவறு, அநியாயமானது என்று குறுக்கிட்டு கேட்ட காலத்தில் எனக்கு கிடைத்தது சிறைச்சாலை. தன்மானமிக்க காங்கிரசுக்காரர்களின் செய்கையாயுது. கான்ஸ்டிடியூஷனை உடைத்து குற்றத்திலிருந்த சட்டத்தின் ஏடுகளை சட்ட புத்தகத்திலிருந்து கிழித்தெறிய போகிறோம் என்று மக்களிடையே ஓட்டு கேட்ட காங்கிரஸ் கட்சி ஸ்ரீமான் ராஜகோபாலாச்சாரியார் தலைமையின் கீழ் மந்திரி சபை அமைந்தபோது பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்ததை விட கோரமான அளவில் குரூரமான வகையில் அதே குற்றத்துக்கு சட்டத்தின் விதியையும் மீறிய அளவில் தேசத்துக்கு தியாகம் செய்த தேசபக்தர்கள் மீது பாட்டிவாலாவின் தடையை உபயோகித்தார். இந்த கருணாமூர்த்தி அகிம்சா தர்மவாதி அவதார புருஷரான ராஜாஜியர் என்னும் ஸ்ரீமான் ராஜகோபாலாச்சாரியார் அடக்குமுறையை எதிர்க்கும் போராடிய காங்கிரஸ் கட்சியின் தலைவரான இந்த மகானுபாவர் அரசாங்க தலைவரானவுடன் தேசபக்தர்களின் தலையை உடைத்து அடக்குமுறைகளை முன்பிருந்ததை காட்டிலும் அதிகமாக கையாண்டார். தேசபக்தர்களை சிறைச்சாலையில் தள்ளினார். தாங்களே நிரந்தரமாக பதவியில் இருக்கப் போகிறோம் என்ற எண்ணத்தில் இப்படி வெறித்தனமான அடக்குமுறைகளை பிரயோகித்தார் இந்த அவதார புருஷர். பதவிக்கு வரும் முன் அடக்குமுறைகளை எதிர்த்தவர்கள் பதவிக்கு வந்தவுடன் அதே அடக்குமுறைகளை கையாண்டார்களே, தாங்கள் நிரந்தரமாக பதவியில் இருக்கப் போகிறோம் என்ற எண்ணத்தாலா? அவர்களும் இரண்டொரு வருஷத்திலே ராஜினாமா செய்து எங்களை தள்ளிய சிறைக்கேத்தான் அவர்களும் வர வேண்டும் என்று நினைத்திருப்பார்களா? கருப்பன் கருப்பன் என்று வெள்ளையனால் நிந்திக்கப்பட்ட ஊதாசீனம் செய்யப்பட்ட இந்திய மக்கள் தங்கள் மந்திரி சபை அமைத்தவுடன் என்ன செய்ய வேண்டும்? யார் தம்மை நிந்தித்தானோ அந்த வெள்ளையனுக்கே கால் வருடியாகவோ அவன் ஆணைக்கு அடிபணிந்து கொண்டா பதவி வசிப்பது?
வெள்ளையனுக்கு விரோதமாக பேசி ஓட்டு வாங்கி வந்த இந்த காங்கிரஸ் கட்சி என்ன செய்தது? வெள்ளையனை விரோதித்துக் கொண்டதா? இல்லை. பீகாரிலும் மற்ற இடங்களிலும் அவர்களுக்கு உத்தியோகம் கொடுத்து அவன் கட்டளைக்கு அடிபணிந்தது. இந்தியனுக்கு கொடுக்கப்பட வேண்டிய உத்தியோகம் வெள்ளையனுக்கு கொடுக்கப்பட்டது பீகாரில். அப்பொழுதாவது மந்திரி சபையை ராஜினாமா செய்திருக்க வேண்டும். அதை செய்யாமல் மீண்டும் காங்கிரசுக்கு அவமானத்தை உண்டு பண்ணினார்கள். அந்த நிலைமை உண்டு பண்ணப்பட்ட பிறகு சஷ்டியை ஒத்துக்கொள்வது என்ற எண்ணத்தோடு தான் காங்கிரஸ்காரர்கள் ரகசியமாக ஒரு திட்டம் போட்டு வேலை செய்தார்கள். அந்த சமயத்தில் காங்கிரஸ் ராஷ்டிரபதி தேர்தல் வந்தது. அந்த ராஷ்டிரபதி தேர்தலில் சுபாஷ் சந்திர போஸ் போட்டியிட்டார். அவருக்கு எதிராக பட்டாபி சீதாராமையாவே அவர்களது சார்பிலே நிறுத்தி வைத்தார்கள். அப்பொழுது என்ன நடந்தது? இப்போது அருப்புக்கோட்டையில் தேர்தல் நடக்கிற காலத்தில் ஆச்சாரியார் போன்ற வயது முதிர்ந்தவர்கள், அறிவுமிக்கவர்கள், அனுபவமிக்கவர்கள் என்ன நினைத்தார்கள்? கடைசியில் எப்படி ஏமாந்து போனார்களோ அதுபோலத்தான் அன்று காந்தியடிகள் அவர்களும் பட்டாபி சித்தராமையா ஜெயித்து விடுவார் என்று எண்ணினார். உண்மையில் என்ன நடக்கும் என்று அவர்கள் புரிந்து கொள்ளாமல், ஆனால் புரிந்து கொண்டவர்களைப் போலத்தான் நடிக்கிறார்கள். காந்தியடிகள் தனக்கு நிச்சயமாக தோல்வி வரும் என்று தெரிந்து கொள்ளவே இல்லை. அவர்களும் தேர்தலுக்கு வேலை செய்தார்கள், நாங்களும் வேலை செய்தோம். உண்மையிலே யாருக்கு வெற்றி கிடைத்தது? இப்பொழுது அருப்புக்கோட்டையில் நடந்தது போலத்தான் அப்பொழுது சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் பட்டாபி சீதாராமையாவை தோற்கடித்தார். அருப்புக்கோட்டை தேர்தலில் காங்கிரஸ் தோற்று போனவுடன் எப்படி இந்த மகானுபாவர் தமக்கு எதிராக எல்லோரும் ஓட்டளித்ததாக எடுத்துக்கொண்டு இந்த நம்பிக்கை தீர்மானத்தை கொண்டு வந்தாரோ, அதை போலவே மகாத்மா காந்தி அவர்கள் பட்டாபியின் தோல்வி என் தோல்வி என்று கூறினார். சுபாஷ் பாபு ராஷ்டிரபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் ஆங்கிலேயருக்கு ஆறு மாத நோட்டீஸ் கொடுக்க வேண்டும் என்று கோரினார்.